ஆண்டவர் இயேசுவில் அன்புமிக்கவர்களே, கோயில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? எல்லாருடைய முகத்திலையும் ஒரு எக்ஸ்ட்ரா மகிழ்ச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த புதிய தரையில் உட்கார்ந்து கொஞ்சம் அப்படி வாய்ப்பு இருக்கும்போது காலை கொஞ்சம் நீட்டி போட்டு திருப்பலியில் கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. இந்த புதிய ஆலயத்தில் புதிய பார்வைகளை பெற்று ஒரு இணைந்து பயணிக்கக்கூடிய இறைமக்கள் சமூகமாக முட்டம் பங்கு விளங்க வேண்டும் என்பதை இன்றைய நாளின் மைய சிந்தனையாக நாம் எடுத்துரைக்கிறோம். விடியற்காலை வேளை, ஒரு ஆள் கப்பில் சூடா டீ எடுத்துக்கிட்டு நியூஸ் பேப்பரையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அந்த செய்தித்தாளை ஒவ்வொரு பக்கமாக புரட்டி அவர் படித்து கொண்டிருக்கிற போது திடீரென்று அவர் மிகுந்த வியப்புக்கும் பயத்துக்கும் உள்ளவராக ஒரு செய்தியை வாசிக்கிறார். ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட முதியோர் இல்லத்தில் தீப்பிடித்து ஏறக்குறைய அறுபது முதியவர்கள் இறந்து போனார்கள் என்கிற செய்திதான் அது. அந்த முதியோர் இல்லத்தினுடைய பெயரை வாசித்தவர் ஏதோ எனக்கும் இந்த முதியோர் இல்லத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதே என்பதை போன்று உடனடியாக அங்கே தொடர்பு கொள்ளுகிறார். தொடர்பு கொண்டு அறுபது பேர்கள் இறந்து போனதாக கேள்விப்படுகிறேன், அதில் இன்னாருடைய பெயர் இருக்கிறதா என்று கேட்கிறார். இன்னாருடைய பெயர் என்று கேட்கிறீர்களே, அவர் யார் என்று நீங்கள் சொல்லலாமா? உங்களுக்கும் அவருக்கும் என்ன உறவு என்று சொன்னபோது அவர் சொல்லுகிறார், என்னுடைய தாய், என்னை பெற்ற தாய் என்று சொல்லுகிறார். கொஞ்சம் பொறுங்கள், நான் பெயர் பட்டியலை பார்த்துவிட்டு சொல்லுகிறேன் என்று பார்த்தவர் அந்த மகனுக்கு சொல்லக்கூடிய பதில், உங்களுடைய தாய் அந்த அறுபது பேரில் இல்லை. அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுகிறார். ஆனால் உங்கள் தாய் இறந்து இரண்டு ஆண்டுகளாகிறது என்று சொல்லுகிறார். இந்த விபத்தில் உங்களுடைய தாய் இறக்கவில்லை, மாறாக உங்களை பெற்ற தாய் உங்களை விட்டு பிரிந்து இந்த மண்ணுலகிலிருந்து சென்று இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று சொன்னவுடன் மிகுந்த வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அந்த தொலைபேசி அழைப்பை துண்டித்தார் அந்த மகன். துண்டிக்கப்பட்டது இங்கு அலைபேசி அழைப்பு மட்டுமல்ல, ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு.
தாய் இல்லாமல், உறவுகள் இல்லாமல், உடன் பிறப்புகள் இல்லாமல் தன்னன் தனியனாய் எத்தனையோ மனிதர்கள் தனித்து செல்லுகின்ற ஒரு பயணத்தை இந்த நிகழ்வு நமக்கு முன்வைக்கிறது. தான் மட்டும் போதும், தன் குடும்பம் மட்டும் போதும், தன்னுடைய தேவைகள் மட்டும் போதும், குடும்பத்தின் தேவைகளை தாண்டியும் தன்னுடைய தேவைகள் நிறைவேறினால் போதும் என்று சொல்லி பெருத்த சுயநலத்துடன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய பல மனிதர்களை பார்க்கிறோம். தான் மட்டும் போதும், தன்னுடைய தேவைகள் மட்டும் போதும். லூக்கா நற்செய்தியின் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறைவசனம், தனியனாய் தனித்து தன் சுயநலத்துக்காக ஒரு பயணத்தை முன்னெடுக்கிற ஒரு மனிதனை பற்றி சொல்லுகிறது. யாரது? ஊதாரி மைந்தன் என்று நாம் சொல்லுவோம். இது ஊதாரி மைந்தன் அல்ல, இந்த சமூகத்திற்கான ஒரு உதாரண மைந்தன். விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், பதினைந்தாம் அதிகாரத்தின் லூக்கா நற்செய்தியின் பதிமூன்றாவது இறைவசனம் சொல்லுகிறது, அவன் தனக்கு உரிய எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு, தனக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தனக்குள்ள எல்லாம் இருக்கிறது, அவனுக்கு வேண்டிய எல்லாம் அவனிடம் இருக்கிறது. ஊரும் தேவையில்லை, உறவும் தேவையில்லை, தந்தையும் தேவையில்லை, தாயும் தேவையில்லை, உடன் பிறந்த அண்ணனும் தேவையில்லை, யாரும் தேவையில்லை. நான் தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் செல்கிறேன், தனித்து செல்லுகிறேன், இந்த உலகத்தின் ஆசைகளை எல்லாம் அள்ளி அள்ளி பருகப் போகிறேன் என்று சொல்லி தனியாய் ஒருவன் தொலைந்து போனான், அலைந்து போனான் என்பதை விவிலியம் நமக்கு சொல்லித் தருகிறது. மனிதனாய் சென்றவன் எந்த கூட்டத்தில் போய் சேருகிறான் என்பது விவிலியத்தை வாசித்த உங்கள் அனைவருக்கும் தெரியும். மனித சமூகத்தில் இருந்தவன் தன்னை மட்டும் முன்னிறுத்தியவனாய் தன் ஆசைகளுக்காக மட்டும் சுயநலம் தலைக்கு ஏறி அவன் சென்ற பயணத்தில் மனித கூட்டத்தை வேண்டாம் என்று சொன்னவன் பன்றிகளின் கூட்டத்தில் போய் தஞ்சமடைகிறான். தன் மனித தன்மையை இழந்து போகிறான். அதன் பிறகு அவன் எழும்புகிறான், திரும்பி வருகிறான், திருந்தி வாழ்கிறான் என்பதெல்லாம் அந்த நிகழ்வினுடைய இரண்டாம் பாகமாக இருக்கிறது. இணைந்து செல்வதில், ஒரு குடும்பத்தோடு ஊரோடு உலகோடு இணைந்து செல்வதில் சிக்கல் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். கொஞ்சம் பணம் வந்தால் குணம் நம்மை விட்டு சென்று போய்விடுகிறது. ஆசைகள் வந்தால் அடுத்தவர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரிவதில்லை. இணைந்து பயணிப்பதில் சிக்கல் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இந்த ஆலயத்தில் தான், இதுபோன்று கிறிஸ்தவ ஆலயங்களில் தான் இறைவனின் பெயரால் இரண்டு கைகளையும் இணைத்து, இதயங்களை இணைத்து என்ன வாக்குறுதிகள் கொடுக்கப்படுகிறது? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும். பலருக்கு இது மறந்து போயிருக்கும் இல்லையா? நல்ல விஷயங்களை மறக்கிறது நல்லதுதானே.
இன்பத்திலும் துன்பத்திலும் என்று சொல்லி கரம் பிடித்து ஒய்யார நடை நடந்து சென்ற தம்பதியினர்களில் பலர் அவர்களுடைய நடந்த நடையினுடைய அழகையும் பாவனையையும் பார்த்து இவர்களுக்கான வாழ்த்து கூட்டங்களும் இவர்களுக்கான வரவேற்பு கூட்டங்களும் எங்கே போய் நடக்கின்றன? நீதிமன்றங்களில் நடக்கின்றன. அவ்வளவு நளினம், அவ்வளவு ஒய்யாரம் இவர்களுடைய நடையில் இருந்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய குடும்ப நல நீதிமன்றத்தில் ஏறக்குறைய இரண்டாயிரத்தி ஐநூறு வழக்குகள், விவாகரத்து வழக்குகள். அந்த வழக்குகளில் கிறிஸ்தவ தம்பதியினர் தான் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கிறது என்பது ஒரு தம்பதியினராக இணைந்து பயணத்தில் இணைந்து பயணிப்பதில் இருக்கிற சிக்கலை நமக்கு சொல்லித் தருகிறது. இவன் கூட இனி வாழவே முடியாது, இவ கூட மட்டும் என்னை இன்னும் சேர்த்து வச்சீங்க நான் ஏதாவது குளத்துல போய் விழுந்துருவேன். நல்ல காலத்துக்கு நம்ம குமரி மாவட்டத்தில் குளங்கள் எல்லாம் இல்லை, இல்லை என்றால் அதிகப்படியான தற்கொலைகள் நடந்திருக்கும். இணைந்து செல்வதில் சிக்கல் இருக்கிறது. ஒரு கணவனும் மனைவியுமாக இணைந்து பயணிப்பதில் சிக்கல் இருக்கிறது. ஆ, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நான் தியாகி, என் மனைவியோடு எத்தனை வருடங்களாக நான் கடந்து நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்கிற ஒரு நினைப்பு உங்களுடைய மனங்களில் இருக்கலாம். அன்புமிக்கவர்களே, இணைந்து செல்வதில் சிக்கல் இருக்கிறது என்பதை நாம் இதனால் கண்டுகொள்ள முடிகிறது. ஆனால் மனிதன் தனித்தீவு அல்ல. பிரிந்திருப்பதற்கும் ஒதுங்கி இருப்பதற்கும் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு என்றெல்லாம் இருப்பதற்கு மனிதன் ஒரு தனித்தீவு அல்ல, மாறாக ஒரு சமூகத்திற்கு உரியவன். மனிதனுடைய இயல்பே இணைந்து இருப்பதில் தான் இருக்கிறது. ஏனென்றால் இந்த மனிதனை படைத்த கடவுள் இணைந்து இருக்கின்ற கடவுள். தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறைவசனத்தில் நாம் பார்க்கிறோம். தான் என்று சொல்லவில்லை, நான் என்று ஒருமையில் சொல்லவில்லை, கடவுள் தன்னை நாம் என்று சொல்லுகிறார். தந்தை, மகன், தூய ஆவி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒரு ஜெபத்தை, வழிபாட்டை துவங்குகின்றோமே, நாம் வழிபடுகின்ற கடவுள், நமக்கு வழிகாட்டுகின்ற கடவுள் நாம் என்று மூவராக இருந்து ஒரு சமூகமாக இருந்து தனித்து நடப்பவர் அல்ல, மாறாக ஒரு சமூகம் என்கிற தனித்தன்மையோடு நம்மை வழி நடத்துபவர் என்கிற ஒரு உளப்பாங்கினை நம்மை படைத்த கடவுள் நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் நம் உருவிலும் நம் சாயலிலும் மனிதரை உண்டாக்குவோம் என்று அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் மனிதனை அவர் படைக்க வேண்டும் என்று ஒருமையில் இங்கே சொல்லவில்லை, மாறாக மனிதர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுளுடைய திட்டமே, அவருடைய கனவுகளே மனிதன் தனிமையில் இருத்தலாகாது என்பதை அவர் ஒரு திட்டவட்டமான சட்டமாக முன்வைக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆணும் பெண்ணுமாக படைத்தார், ஒரு சமூகமாக படைத்தார். ஆக நம்மை படைத்த கடவுளும் ஒரு சமூகமாயிருக்கிறார், நாமும் ஒரு சமூகமாயிருக்கிறோம். அதனால் இணைந்து செல்வதற்கான தன்மையை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். எதை சொல்லி தப்பித்தாலும் இதை சொல்லி தப்பிக்க முடியாது என்பது போன்று முட்டம் இறைமக்கள் சமூகத்திற்கென்று ஒரு தனித்தன்மையும் இருக்கிறது. எல்லா பங்குகளுக்கும் ஒரு புனிதரை கொடுத்த கடவுள் முட்டம் பங்கு சமூகத்திற்கு சகல புனிதர்களையும் கொடுத்திருக்கிறார். உங்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் உங்களை அன்பு செய்யவும் உங்களுக்கு அருள் தரவும் ஒரு புனிதரை அல்ல, புனிதர்களின் சமூகத்தையே உங்களுக்கு வழங்குகிறேன் என்று சொல்லி புனிதர்கள் இணைந்து பயணித்து புனிதர்கள் இணைந்து பாதுகாத்து இந்த முட்டம் பங்கினை செழுமையாக வளமையாக வழிநடத்தி கொண்டிருப்பதால் இணைந்து பயணிப்பது என்பது முட்டம் இறை மக்களுக்கு ஒரு தார்மீக கடமையாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் இணைந்து பயணிப்பதில் சிக்கல் இருக்கிறது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு இணைந்து வாழ்வதற்கு பெருத்த சிக்கல் இருக்கிறது. நமக்கு மனதிற்கு பிடித்தவர்களோடு தொடர்ந்து நாம் செல்வதற்கு சிக்கல்கள் இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் நம்மை கட்டுவதற்கு, நம்மை கட்டி எழுப்புவதற்கு நம்முடைய வார்த்தைகள் போதாது, நம்முடைய கனவுகள் போதாது. கட்டி எழுப்புவதும் நம்மை ஒன்றிணைப்பதும் கடவுளுடைய வேலை. அந்த வேலையை நாம் அவருடைய கையில் ஒப்படைப்பதில்லை, கடவுளை அனுமதிப்பதும் இல்லை. நம்மை கட்டி எழுப்புபவர் யார்? கடவுள். அப்படி என்றால் கடவுளுடைய வார்த்தை தான் ஒரு இறைமக்கள் சமூகத்தை இணைத்து கொண்டு செல்ல முடியும். எசேக்கியேல் இறைவாக்கினர் நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் எசேக்கியேல் இறைவாக்கினர் ஒரு கனவினை காண்கிறார், ஒரு காட்சியை காண்கிறார். இந்த உலகம் எப்படி இருக்கிறது? உலர்ந்த எலும்புகளாக இருக்கிறது, உயிர் இல்லை, உணர்வு இல்லை, தசையும் இல்லை என்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்போது கடவுள் இறைவாக்கினரை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த உலர்ந்த எலும்புகளுக்கு இறைவாக்கு உரை என்று சொல்லுகிறார். எலும்புகளே, எலும்புகளே, கடவுளின் வார்த்தையை கேளுங்கள் என்று இறைவாக்கினர் சொல்வதை பார்க்க முடிகிறது. ஆக ஒரு இறைமக்கள் சமூகம் உயிரும் உணர்வும் உடையும் உள்ளமும் சதையும் கொண்டு வாழ வேண்டும் என்றால், இணைந்து பயணிக்க வேண்டும் என்றால் முன்னின்று நடத்துவது இங்கிருக்கிற நாம் யாவரும் அல்ல, மாறாக நம்மை படைத்த கடவுள் அவர் நமக்கு வியப்புக்குரிய விதத்தில் தந்திருக்கக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சமூகத்தில் பிரச்சனை இருக்கிறது என்றால், எந்த குடும்பத்தில் இணைந்து செல்வதில் சிக்கல் இருக்கிறது என்றால், எந்த அன்பியத்தில் இணைந்து பயணிப்பதில் சிக்கல் இருக்கிறது என்றால், அங்கே கடவுளுடைய வார்த்தை மையம் பெறவில்லை, நம்முடைய வார்த்தைகள் மையம் பெறுகின்றன, நம்முடைய வார்த்தைகள் முக்கியத்துவம் பெறுகின்றன. காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஏறக்குறைய பனிரெண்டு மணி நேரம் இருக்கிறது. அப்படித்தானே? பனிரெண்டு மணி நேரம் இருக்கிறது. இந்த பனிரெண்டு மணி நேரமும் நாம் பல மனிதர்களை சந்திக்கிறோம், பலரோடு உரையாடுகிறோம், பலரோடு உறவாடுகிறோம். இந்த பனிரெண்டு மணி நேரத்தில் ஒரு இறை வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வருகிறதா என்று கேட்டால் நாம் என்ன பதில் சொல்லுவோம்? ஆமேன் என்று கூட நம்மால் சொல்ல முடியாது. பனிரெண்டு மணி நேரத்தில் கிறிஸ்துவுக்குள் வாழ்பவர்களாக இறைவனின் சமூகமாக இருக்கிற நம்முடைய வாயிலிருந்து ஒரு கடவுளின் வார்த்தை வரவில்லை என்று சொன்னால் நாம் இறை வார்த்தையை மையப்படுத்திய முதன்மைப்படுத்திய ஒரு வாழ்வை முன்னெடுக்கவில்லை என்று சொல்லலாம். சில மனைவிகள் சொல்லலாம், எங்க வீட்டுக்காரர் வாயை திறந்தாலே கடவுளுடைய வார்த்தை தான். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது இறைவசனத்தில் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது என்று சொல்லுவார்களே. என் வீட்டுக்காரர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்த பக்கம் குத்தி அந்த பக்கம் போயிரும், பார்த்துக்கிடுங்க. அவர் பேசுறதெல்லாம் அப்ப கடவுளுடைய வார்த்தை தானே என்று சிலர் கேட்கலாம். சிலர் சொல்லலாம், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க அந்த ராஜாவூர் மிக்கேல் அதிதூதரை விட பெரிய சம்மனசு ஃபாதர் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் தும்மினாலும் இருமினாலும் கடவுளுடைய வார்த்தை தான். அந்த அம்மா பேசக்கூடிய வார்த்தை தலையில குத்தி கால் வழியா வெளியே வந்துடும். குத்து பேச்சுகள், காயப்படுத்துகிற பேச்சுகள் இவைதான். சிலர் வாயை திறந்தாலே கெட்ட வார்த்தைகள் தான். சிலர் வாயை திறந்தாலே பொய் அபிஷேகம்தான். ஆக கெட்ட வார்த்தைகளும் பொய்களும் புரட்டுகளும் ஏளன பேச்சுகளும் அடுத்தவரை பற்றி என்னவும் சொல்லலாம் என்கிற பரிகாச பேச்சுகளும் இருக்கக்கூடிய ஒரு இறைமக்கள் சமூகத்தில் சிக்கல் வராமல் என்ன வரும் என்கிற கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. எனவே இணைந்து பயணிக்க வேண்டுமென்றால் இறைவனுடைய வார்த்தை இந்த முட்டம் இறைமக்கள் சமூகத்தை ஆள வேண்டும். இறைவனுடைய வார்த்தை இந்த பங்கில் வாழ வேண்டும், நாம் வாழ வைக்க வேண்டும். நம்முடைய தெருக்களில், நம்முடைய குடும்பங்களில் கடவுளுடைய வார்த்தையை நாம் முன்னின்று நாம் வைக்க வேண்டும் வாழ்வில் என்பதுதான் இணைந்து பயணித்தலில் மிக முக்கியமான ஒரு பண்பாக இருக்கிறது.
இப்படி கடவுளுடைய வார்த்தையை மையப்படுத்துகின்ற மக்கள் என்ன செய்வார்கள்? சொந்தம் கொண்டாடுவார்கள். எந்த மனிதனையும் விலக்கி வைக்க மாட்டார்கள். இறைவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்றால் அந்த உள்ளம் ஒரு அன்பு வெள்ளமாக பெருக்கெடுத்து பாயும். அந்த வெள்ளம் எல்லா மனிதர்களையும் தழுவிக்கொள்ளும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் நாம் பார்த்தோம் அல்லவா, ஒரு ஊரும் ஒரு சமூகமும் இணைந்து ஒரு மனிதனை குள்ளம் என்று சொல்லுகிறது, அவனுடைய உருவத்தை வைத்து குறை சொல்லுகிறது, அவனை வரி தண்டுபவன் என்று ஒதுக்குகிறார்கள், கடவுளால் சபிக்கப்பட்ட மனிதன் என்று முத்திரை குத்துகிறார்கள். இப்படியாக முத்திரை குத்துவதற்கு நாம் கனகச்சிதமான காரியங்களை கொண்டிருக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில். ஆனால் கடவுள் குத்துகின்ற முத்திரை என்னவென்றால், நீங்கள் ஒதுக்கி வைத்த ஒவ்வொரு மனிதனும் ஆபிரகாமின் மகன் அல்லவா, கடவுளின் பிள்ளை அல்லவா என்று சொல்லுகிறார். மத்தேயு நற்செய்தியின் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காவது இறைவசனம் சொல்லுகிறது, உங்களுடைய தந்தை ஒருவரே. நமக்கெல்லாம் ஒரு தந்தை என்றால் அந்த தந்தையின் அன்பு பிள்ளைகள் நாம். அந்த தந்தையின் அன்பு பிள்ளைகள் நாம் என்றால் நாம் எல்லோரும் யார்? உடன்பிறப்புகள், சகோதரர்கள், இணைந்து பயணிப்பவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எனவேதான் எரேமியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், முப்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறைவசனத்தில் சொல்லுகிறார், நான் உங்கள் தந்தை, நான் உங்கள் கடவுளாயிருப்பேன், நீங்கள் அனைவரும் என் பிள்ளைகளாயிருப்பீர்கள். இதைவிட என்ன வேண்டும்? கடவுள் நாம் அவரை காயப்படுத்தினாலும், பாவ வாழ்வில் நாம் மூழ்கினாலும், அவரை விட்டு வெகு தூரம் நாம் செல்லவிருந்தாலும், நம்முடைய கடவுள் நம்மை சொந்தம் கொண்டாடுகின்ற கடவுளாக இருக்கிறார். எந்த இந்த சொந்தம் கொண்டாடுதல் எந்த சமூகத்தில் இருக்கிறதோ, மாமா என்றும் அத்தை என்றும் அண்ணன் என்றும் தம்பி என்றும் அருகாமையில் இருக்கிற நண்பர்கள் என்றும் வாயார அழைத்து உளமாற நேசித்து சொந்தம் கொண்டாடி பயணிக்கிற ஒரு இறைமக்கள் சமூகமாக முட்டம் இறைமக்கள் சமூகம் உருவாக முடியுமா? அப்படி என்றால் நம்முடைய எல்லைகளை நாம் இந்த சொந்தம் கொண்டாடுதலில் நாம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். முட்டம் இறைமக்கள் சமூகம் மட்டுமல்ல, இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு இளைஞனும் வசதி படைத்தவர்களும் ஏழைகளும் படித்தவர்களும் படிக்காதவர்களும் முதலாளிகளும் தொழிலாளிகளும் ஒன்றுமில்லாதவர்களும் எல்லாம் இருப்பவர்களும் எல்லாரும் ஒன்றுதாங்க, எல்லாரும் ஒன்றுதான். நம்முடைய கடற்கரை சமூகங்களில் நெருங்கின சொந்தம் அப்படின்னு சொல்லதுல சிக்கல் இருக்கு இல்லையா? என்ன சிக்கல் இருக்கு? சொந்தம்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் மொய் வச்சா போதும் இல்லையா? நெருங்கின சொந்தம்னு சொன்னா என்ன செய்யணும்? நிறைய மொய் வைக்க வேண்டியிருக்கும் இல்லையா? அதனால் நெருங்கின சொந்தம் என்று சொல்வது கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் கடவுள் சொந்தம் என்று சொல்லுகிற போது நெருங்கிய சொந்தத்தை சொல்லுகிறார், எந்த இடைவெளியும் இல்லாத சொந்தத்தை சொல்லுகிறார், வேறுபாடும் பாகுபாடும் இல்லாத இதயபூர்வமான சொந்தமாடுதலை அவர் சொல்லுகிறார். அப்படியானால் முட்டம் என்கிற இந்த ஒரு அழகு சமூகம், கடவுளுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கிற சமூகம், இந்த சொந்தம் கொண்டாடுதலை நம்முடைய மக்கள் உழைக்கக்கூடியவர்கள், கடலை நம்பக்கூடியவர்கள், அது கடியப்பட்டணமாக இருக்கலாம், பிள்ளைத்தோப்பாக இருக்கலாம், அழிக்காலாக இருக்கலாம், குளச்சலாக இருக்கலாம், கன்னியாகுமரியாக இருக்கலாம், கடலில் இறங்கி உழைக்கின்ற ஒவ்வொரு சகோதரனும் நம்முடைய சொந்தம், மீனவ சொந்தம் என்கிற ஒரு உரிமையும் உணர்வும் நமக்குள் இருக்க வேண்டும். கடலை நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கை நடத்த வேண்டும், சமாதானம் இருக்க வேண்டும் என்று வரலாற்றை சொந்தம் கொண்டாடுதலால் நாம் அன்போடு அணுக வேண்டி இருக்கிறது. நாம் எல்லோரும் சொந்தம். நமக்குள் பிரச்சனைகள் இருக்கலாம், புரிந்து கொள்வதில் தவறுகள் இருக்கலாம், அதை நாம் பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் என் பிள்ளைகள் என்று கடவுள் சொந்தம் கொண்டாடுவது போன்று இந்த மண்ணில் இருக்கிற, இந்த பகுதியில் இருக்கிற, இந்த ஊரில் இருக்கிற எல்லா தெருக்கள் மேல் கீழ் என்கிற பாகுபாடு இல்லாமல் எல்லா தெருக்களும், எல்லா அன்பியங்களும், எல்லா பக்த சபை இயக்கங்களிலும் இருக்கக்கூடிய எல்லோரும் ஒன்று. நாம் அனைவரும் முட்டத்தின் மண்ணின் மைந்தர்கள், சொந்தமானவர்கள். இந்த சொந்தம் கொண்டாடுதல் வழியாக இந்த இறைமக்கள் சமூகம் இணைந்து பயணிக்கும் என்கிற ஒரு மனப்பான்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த சொந்தம் கொண்டாடுதலில் ஒரு ஆபத்து இருக்கிறது, அதையும் நாம் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கு. சிலர் சொந்தம் என்று சொல்லி தடவி தடவியே நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, கால் மாட்டில் உட்கார வச்சிருவாங்க. அப்படிதானம்மா? சொந்தம்னு அப்படியே முதுக தடவி கொடுத்து தடவி கொடுத்து நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, அடிமைகளாக்கி விடுவார்கள். நம்முடைய உரிமைகளையும் உணர்வுகளையும் உறிஞ்சி விடுவார்கள். நம் பிள்ளைகளை தலை தூக்க விடமாட்டார்கள். அவர்களுடைய புதிய முயற்சிகளை எல்லாம் தட்டி பறிப்பார்கள். ஏனென்றால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு தலைவன் தான், ஊருக்கு ஒரு தலைவன் தான், அன்பியத்திற்கு ஒரு தலைவன் தான் என்கிற ஒரு பரந்த நோக்கு பலரிடம் இருக்கும். சுயநலத்தின் வெளிச்சம் இது. சுயநலத்தின் வெளிச்சம் நம்மை பாசத்தை சொல்லியே அடிமைகளாக்கி விடுவார்கள். இல்லை, இணைந்து பயணிக்கின்ற ஒரு இறைமக்கள் சமூகத்தில் எல்லாரும் தலைவர்கள், எல்லாருடைய பிள்ளைகளும் தலைவர்கள். இங்கே எல்லாருடைய மாண்பும் பாதுகாக்கப்பட வேண்டும், எல்லாருடைய உரிமையும் நிலைநாட்டப்பட வேண்டும், எல்லாரும் அதிகாரம் பெற வேண்டும். இந்த தெருவில், இந்த குடும்பத்தில் எந்த ஒரு மனிதனும் தலைவனாக ஒரு பதவியில் இருந்தது கிடையாது என்றால் அந்த பிள்ளையை தட்டி தூக்குங்கள், அந்த பிள்ளைக்கு தட்டி கொடுங்கள், அவர்களும் தலைவராக வேண்டும். இந்த முட்டம் இறைமக்கள் சமூகம் ஒரு சிலரால் பங்கு போடக்கூடிய ஒரு பங்கு சமூகமாக அல்லாமல் இந்த மண்ணில் இருக்கிற, சுவாசிக்கின்ற, உயிர் வாழுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களும் தலைமைத்துவம் உள்ள குடும்பங்களாக, ஒவ்வொரு குடும்பங்களும் அதிகாரம் பெற்ற குடும்பங்களாக, என்னுடைய ஊர் பங்கேற்பதற்கான உரிமையும் தகுதியும் எனக்கும் இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கும் இருக்கிறது, என் தலைமுறைக்கும் இருக்கிறது என்று நாம் எல்லோருடைய உரிமையையும் எல்லோருடைய தகுதியையும் எல்லோருடைய மாண்பையும் எல்லோருடைய பங்கேற்பையும் எல்லோருடைய அதிகாரத்தையும் உறுதிப்படுத்துவதில் தான் இந்த இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு இறைமக்கள் சமூகம் யதார்த்தங்களை உள்வாங்கிய சமூகமாக இருக்கும். எனவே அன்புமிக்கவர்களே, சகல புனிதர்களை தந்த கடவுள், சகல ஆற்றல்களையும் தந்த கடவுள், இந்த கடற்கரை பகுதிகளிலே மிகவும் வெளிச்சத்தோடு உயர்ந்து சென்று கொண்டிருக்கிற இறைமக்கள் சமூகமாக இருக்கிற முட்டம் இறைமக்கள் சமூகம், இணைந்து செல்லுங்கள், இறைவனில் செல்லுங்கள், இறை வார்த்தையை முன்னெடுத்து செல்லுங்கள். அப்போது உங்களுடைய பயணம் சொந்தம் கொண்டாடி, ஒருவரை ஒருவர் உறவாடி, எல்லோரையும் அதிகாரப்படுத்தி, எல்லோருடைய மாண்பையும் நிலைநிறுத்தி ஒரு உயர்ந்த சமூகமாக நீங்கள் மக்கள் மனதில் மட்டுமல்ல, கடவுளின் மனதிலும் இந்த திரு அவையின் மன மனதிலும் உயர்ந்து விளங்குவீர்கள். கடவுள் உங்களை ஆசிர்வதித்து முன்னின்று வழிநடத்துவாராக. ஆமென்.